ஓம் நம சிவாய. உலகமெல்லாம் அமைதியும் சாந்தியும் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கட்டும். என் அப்பன் ஈஸ்வரன் வேண்டிக்கிறேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம், நினைத்ததை நிறைவேற்றும் தண்ணீர் பிரார்த்தனை. நீங்கள் என்ன நினச்சி ஜலத்தை எடுக்கிறீங்களோ, நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அது வந்து நடக்கும். ஏன்னா ஜலத்துக்கு தண்ணீருக்கு உயிர் இருக்குது, உயிர் சக்தி இருக்குது. நீங்கள் நினைக்கிறத நிறைவேற்றக்கூடிய சக்தி தண்ணீருக்கு இருக்குது. நீங்கள் பூஜை அறையில் எப்போவுமே தண்ணீர் வைங்க. அதே மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண் என்ன நினச்சி பிரார்த்தனை பண்ணுறீங்களோ தண்ணீர் மேலே கையை வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வீடெல்லாம் தெளித்து விடுங்க. வீடெல்லாம் தெளித்து விட்டு நீங்களும் கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. ஏன்னா அவ்வளோ சக்தி இருக்குது இந்த தண்ணிக்கு. இதை யாரும் அவங்க செய்யணும், எல்லாரும் செய்யணும் இந்த நல்ல விஷயத்த. அதனால தான் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.